வெங்கடேஷ் என்ன நட்சத்திரம்? நட்சத்திரம் சொல்லியிருக்கு, தெரிஞ்சா சொல்லுங்க, வேணும் சொல்லுங்க. வெங்கடேஷ் நாமினேசியா?
ரோகிணி நட்சத்திரம்.
ரோகிணி நட்சத்திரம். வெங்கடேஷ் ரோகிணி நட்சத்திரம் நாமினேசியா?
ரிஷபராசி.
சார் ஓகே, ரிஷபராசி ஓகே. வெங்கடேஷ் ரோகிணி நட்சத்திரம் நாமினேசியா?
விநாயகம். விநாயகம்.
விநாயகம் நட்சத்திரம் தெரியுமா? சரி, விநாயகர் நாமினேசியா?
சரோஜா.
சரோஜா நாமினேசியா? கிருஷ்ண நாமினேசியா? ஜெயவேல் நாமினேசியா? கல்பனா நாமினேசியா? நாமினேசியா? ஜெயகாந்த் நாமினேசியா? பிருத்திவிராஜ் நாமினேசியா? பாப்பாத்தி நாமினேசியா? ஸ்ரீதரணி நாமினேசியா? பேர் சொல்ல வருத்தப்பட்ட பாலு நாமினேசியா?
உங்க குடும்ப பேரை சொல்லுங்க.
பிரதாப் நாமினேசியா? ஏழுமலை நாமினேசியா? அதானா?
பையன் பேர், பையன் பேர்
சொல்லுங்க, யாராவது பையன் பேர் சொல்லுங்க.
பெருமாள்.
பெருமாள் நாமினேசியா?
ராசி வந்து விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். பெருமாள் நாமினேசியா? அதான். சகல குரு ஓம் நாமினேசியா. சகல குடும்பானா அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த பாவ வினை குற்ற குறைகள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி பவா, நிவர்த்தி பவா, நிவர்த்தி பவா. மனைவி தாய் வழி தோஷம், தந்தை வழி தோஷம், மனை வழி தோஷம், கணவழி தோஷம், குழந்தை வழி வந்த தோஷம், சிசு வழி வந்த தோஷம், செடி கொடி மரங்கள் மூலம் வந்த தோஷம், வாயில்லா ஜீவராசி மூலம் வந்த தோஷம், பூர்வீகத்து வந்த தோஷம், குலதெய்வத்து மூலம் வந்த தோஷம், முற்றார் உறவு வந்த தோஷம், பந்து பங்கல் வந்த தோஷம், தெரிந்து மறிந்தும் வந்த தோஷம் அனைத்து நிவர்த்தி பவா, நிவர்த்தி நிவர்த்தி பவா. தொழில் கண்டம், வியாபார தொழில் கண்டம், உடல் கண்டம், ஆயுள் கண்டம், உடல் பிணை பீடை அனைத்தும் நிவர்த்தி பவா, நிவர்த்தி பவா, நிவர்த்தி பவா, நிவர்த்தி நிவர்த்தி பவா. சகல பலம்பட்டு வளம்பட்டு நலம்பட்டு சகல ஐஸ்வர்யம் பட்டு பொருளாதார வாழ்வாதாரத்தோட என்றென்றும் சிறப்படைய வாழ்த்தம்மா தாயே அகிலாண்டா கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி 30 முக்கோடி தேவன் கோடி சக்தி உலகாலும் மகாசக்தி உன்னோட சன்னிதானத்துல உன்னோட பூஜையில அவங்களோட உன் குடும்ப அர்ச்சனை பண்ணவங்களுக்கு அவங்களோட சகல குற்றங்களையும் நீ நிவர்த்தி பண்ணி சகல பலமும் வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யத்தையும் பொருளாதார வாழ்வாதாரத்தையும் சகல வெற்றியும் எடுத்த காரியமா ஜெயமாக்கி குடமா தாயே அம்மா என்றென்றும் வரப்பிரசாதமா என்றென்றும் ஒவ்வொருத்தரும் ஜெயிச்சு வரும். உன்னோட நாடி வந்த பக்தர்கள் அனைவரும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய அளவில் என்றென்று அருள் புரியம்மா தாயே. பிரத்தியங்கிரா தாயே போற்றி, பிரத்தியங்கிரா தாயே, பிரத்தியங்கிரா தாயே போற்றி. அகிலாண்டா கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் சக்தி பராசக்தி. சும்மா வாசிட்டு ஐயா மனசார வேண்டிட்டு அம்மா மேலே போடுங்க. வாசி இருக்கணும். 3 பேர் இருக்காங்க. அகிலாண்டா கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் சக்தி.